வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, அங்கே ஆத்திக்கோட்டை நான் பிறந்த ஊர்லேருந்து காமாட்சி அம்மன் கோயில் வந்து திருவிழா நடந்துச்சுங்க. திருவிழா அன்றைக்கி போக முடியலை, மறுநாள் தான் நான் போனேன். அன்றைக்கி சந்தன காப்பு, சந்தனத்திலே சாமி அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகாக சோடிச்சிருப்பாங்கங்க. அதை காமிக்கிறதுக்காண்டி தான் நான் அந்த வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு அப்படியே எங்கள் தெரு சனங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்படியே எடுத்துகிட்டு அக்கா எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு அது அத்தை எல்லாரையும் காமிச்சிட்டு அப்படியே சாமியையும் காட்டலாம்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோ போடுறேன். இந்த காமாட்சி அம்மன் கோயில் வந்து ரோட்டுக்கு முன்னாடியே இருக்குங்க, எதிர்த்தாப்புல. அதனால் யார் வந்தாலும் அதை கும்பிடாம போகவே மாட்டாங்க. இங்கே மதுக்கூரில் பிரமையா கோயில் கும்பிட்றாங்க இல்லையா, அதே மாதிரி விசேஷமாக இருக்குங்க. ஒரு பஸ்ஸு கூட நிப்பாட்டாமல் போகாது, அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று விசேஷம் என்னென்னா, காமாட்சி அம்மன் கோயில் வந்து இந்த சைடு வந்து தனித்த கோயிலே இல்லைங்க. எல்லா இடத்துலையுமே சிவனுடனும் ஏகாம்பரேஸ்வரர் இப்படி சாமியோட சேர்ந்தாப்புல தான் இருக்கும். ஆனால் எங்கள் காமாட்சி அம்மன் கோயில் வந்து காஞ்சியில் உள்ள காமாட்சிங்க, அது தனித்த காமாட்சி. அதனால் அது ஒரு விசேஷம் அதுக்கு. அப்புறம் வந்து நாகநாதர் அந்த கோயிலை விட்டு கீழே இறக்கத்தில் பார்த்திங்கன்னா நாகநாதர் கோயிலில் கோயிலில் முன்னாடி பார்த்திங்கன்னா நாகநாதர் கோயில் இருக்குங்க. அது இந்த நாகதோஷம் உள்ளவங்கெல்லாம் அதில் வந்து கும்பிட்டுட்டு கழிக்கிற மாதிரி அது மாதிரியும் இருக்குது. அப்புறம் பிள்ளையாருங்கிட்டு இங்கே நம்ம இந்த விநாயகர் இங்கிட்டு ஒரு சாமி முருகன் இப்படி இருக்கும். நல்லா அமைப்பாக இருக்கும். இது வந்து எங்களோட ஃபோட்டோ, இது காமாட்சி அம்மன் ஃபோட்டோ. அது பழைய ஃபோட்டோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்புறம் கோயிலை சுற்றி வர்றது, சாமி கும்பிட்றது எல்லாமே எல்லாருமே ஒரு ஒருத்தராக கும்பிட்டு கும்பிட்டு போய் சுற்றி வந்தாங்க. இது என்னென்ன வேண்டுறோமோ அந்த சாமிக்கிட்ட அது எல்லாமே நடக்குங்க. பிள்ளைங்களெல்லாம் முடியாமல் போயிட்டுனா கூட வந்து எல்லோரும் தத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி குழந்த இல்லாதவங்களாம் வேண்டிக்குவாங்க. எல்லாமே கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து வேண்டிக்குவாங்க. எது வேண்டுனாலும் நம்மளுக்கு நடக்கும். அதை நிறைவேற்றி வைக்கும் அந்த அம்மா. அதான் இதனோட சக்திங்க. எனக்கும் அம்மா மாதிரி தான் நினச்சி நான் கும்பிடுவேன். நான் வீட்டில் கூட எங்கள் காமாட்சி அம்மன் படம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு பாருங்கள். கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதான் சந்தனத்திலேயே சாமியை அலங்காரம் பண்ணி அழகாக சோடிச்சிருக்கு. இதுதான் சந்தன காப்புங்க. பாருங்கள்.
இது சாமி அலங்காரம். இங்கே பாருங்க, தாளம்பு இருக்குது பாருங்க கையில் சாமிக்கு. அப்படி ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்கவே, அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் சாமி எவ்வளோ அழகாக சோடிச்சிருக்கு பாருங்கள். புடவையெல்லாம் அவ்வளோ அழகாக கட்டி எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ அலங்காரம். அன்றைக்கி கண்கொள்ளா காட்சியாக இருக்குது போங்க.
அப்புறம் வந்து எல்லோரும் வரிசையாக அப்படியே உட்காந்து அவங்கவுங்களும் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு சாமியை பற்றியே தான் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அவ்வளோதாங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா நான் போனங்காட்டிலும் எல்லாருமே எல்லாமே என்னை கூப்பிட்டாங்க. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாருமே பார்த்தேங்க நான்.
அதாவது தயிர் சாதம், லெமன் சாதம், பொங்கல், ஊறுகாய். எப்படி? அதான் நான் காலையிலேருந்து சாப்பிடல, விரதமாக இருந்தேனா, இப்போ தான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டாச்சுங்க. இப்போ வான வேடிக்கை நடக்குது பாருங்க.
அவ்வளோதாங்க, சாப்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இங்க பாருங்க, பந்தல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்குன்னு. அவ்வளோ பெரிய பந்தல். இது உண்டியல், ஃபஸ்ட்டு உண்டியல் இது. இது நாகநாதர் சாமி. இது வந்து எல்லாமே இருக்குது, அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே அலங்காரங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. மரத்துக்கெல்லாம் பாருங்க, மரத்தையெல்லாம் எட்டுக்கும் இருக்குது பாருங்க.
அவ்வளோதாங்க பாருங்கள். நன்றிங்க.